என்ன வேணும்?
கிரிக்கெட் விளையாட போகணும், அஜித் அனுப்புங்க.
அஜித் வீட்ல இல்ல.
டேய்
ஏய் மச்சான், குரல் உள்ள தானே கேக்குது.
என்ன வேணும்?
அவன் வண்டி கீழ தான் இருக்கு. எங்க அவன்?
பைக் இல்லாம பஸ்ல போனோம்டா பரதேசி.
டேய்
உள்ளதானே இருக்கான்.
அடிக்குதா? அடிக்குது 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 அடிக்குது.
என்ன
செருப்பு இங்க இருக்கு, கீழே வண்டி இருக்கு, போன் பண்ண உள்ள சவுண்ட் கேக்குது, ஆள் இல்லைன்னு சொல்றீங்க, அது மட்டும் எப்படி?
டேய் மேல என்ன பாரு, கீழே பாருடா. அவதான் கீழே கூட மாட்டேன்னு தெரியல, அப்படியே திருப்பி திருப்பி கேக்குறீங்க. போய் தொலைடா நாய்களா.
அடுத்த வாரமாச்சும் அவனை அமுச்சு விட்டுரு ஷாலினி.
என்ன சொன்ன?
ஐயோ
அடுத்த
செத்து போயிருந்த ரெடி பண்ணிருப்ப.
நானும் செத்து போயிருப்பேன்டா.
அவ்வளவுதான் என் வேலை.
அங்க போயிட்டு உன் ஃப்ரெண்ட்ஸோட நீ ஜாலியா இருந்துட்டேனா?
கூட்டுன்னு போவேன் ஜீப்ல வச்சு கட்டின பொண்டாட்டி அவங்க டாக்டர் இல்லாம வரவேற்பா.
ஃப்ரெண்டுகளோட பேருங்களை பாத்தியா? கடா குமார், டுமில் குப்பம் வவ்வாலு. இப்ப பேசிச்ச ஒரு டிஸ்கவரி சேனல். டேய், அது பேர் என்ன? ஃப்ரெண்டுகளோட பேருங்களை பாத்தியா? கடா குமார், டுமில் குப்பம் வவ்வாலு. இப்ப பேசிச்ச ஒரு டிஸ்கவரி சேனல். டேய், அது பேர் என்ன?
ஐயோ அத்தை, மெதுவா தான் அடிச்சேன்.
அட என்ன மாப்பிள்ள, நான் தான் பாத்துட்டு இருந்தேன், அவ்வளவு பெரிய அடி அடிக்கிறீங்க. நீங்க அடிச்ச அடியில என் பிள்ளைக்கு மூளையே கலங்கி போயிருக்கும் போல இருக்க.
ஆ?
என்னம்மா ரொம்ப வலிக்குதா?
ரொம்ப வலிக்குதுமா.
ம்
என்ன மாப்பிள்ள, உங்களை நம்பி தானே என் பொண்ணை கொடுத்தேன். இன்னி வரைக்கும் என் பொண்ணை நான் கூட அடிச்சது கிடையாது. கை நீட்டாதீங்க மாப்பிள்ள, ப்ளீஸ் மாப்பிள்ள.
அத்தை. சரிங்க அத்தை, இனிமே உங்க பொண்ணு இல்லை, யாரையுமே அடிக்க மாட்டேன் அத்தை. ம் சரிங்க அத்தை.
இப்ப எதுக்கு அவள்கிட்ட பேசுன?
நான் எதுக்கடி அவகிட்ட பேச போறேன்? நான் பேசவே இல்லடி.
அப்ப அவ எதுக்கு உனக்கு மெசேஜ் பண்ணா?
எனக்கு என்னடி தெரியும்?
பொய் சொல்லாதே ஏன்டி.
ம் என்னையவா அடிச்ச? உங்க அம்மா பார்த்துட்டாங்கடி, நீ செத்த.
என்ன மாப்பிள்ள, என் பொண்ணு உங்ககிட்ட விளையாண்டுட்டு இருக்காளா?
ஐயோ அத்தை, மெதுவா தான் அடிச்சேன்.
அட என்ன மாப்பிள்ள, நான் தான் பார்த்துட்டு இருந்தேன், அவ்வளோ பெரிய அடி அடிக்கிறீங்க. நீங்க அடிச்ச அடியில என் பிள்ளைக்கு மூளையே கலங்கி போயிருக்கும் போல இருக்க.
ஆ?
என்னம்மா ரொம்ப வலிக்குதா?
ரொம்ப வலிக்குதுமா.
ம்
என்ன மாப்பிள்ள, உங்களை நம்பி தானே என் பொண்ணை கொடுத்தேன். இன்னி வரைக்கும் என் பொண்ணை நான் கூட அடிச்சது கிடையாது. கை நீட்டாதீங்க மாப்பிள்ள, ப்ளீஸ் மாப்பிள்ள.
அத்தை.
சரிங்க அத்தை, இனிமே உங்க பொண்ணு இல்லை, யாரையுமே அடிக்க மாட்டேன் அத்தை. சரிங்க அத்தை.
இப்ப எதுக்கு அவள்கிட்ட பேசுன?
நான் எதுக்கடி அவகிட்ட பேச போறேன்? நான் பேசவே இல்லடி.
அப்ப அவ எதுக்கு உனக்கு மெசேஜ் பண்ணா?
எனக்கு என்னடி தெரியும்?
பொய் சொல்லாத ஏன்டி.
என்னையவா அடிச்ச? உங்க அம்மா பாத்துட்டாங்கடி, நீ செத்த.
என்ன மாப்பிள்ள, என் பொண்ணு உங்ககிட்ட விளையாண்டுட்டு இருக்காளா?
இரண்டாவது கல்யாணம் பண்ணுவது எப்படி?
ஏண்டி தேங்காய் சட்னில பொட்டுக்கடலை.
புருஷனுக்கு விஷம் வைக்கணும்.
செல்லு ஏதோ வளருதுங்க, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
நான் எதுவும் தப்பா நினைச்சுக்கலம்மா. இப்போதைக்கு ஒரு வேளை தான் நம்ம சமைக்கிறோம், இனிமேல் மூணு வேளையும் நம்மளே சமைச்சிட வேண்டியதுதான்.
ஒண்ணு இந்த வீட்டுல அவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன், அவர் வெளியே போக சொல்லு.
ஏய், என்னடி பேசுற? என்னதான் இருந்தாலும் என் பொண்டாட்டி அவ.
ஐயோ நடிக்காத முத்த, ஜுன் ஜுன் ஜுக்கு பஜாலோ நடிக்காதடா.
ஒண்ணு இந்த வீட்டுல அவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன், அவர் வெளியே போக சொல்லு.
ஏய், என்னடி பேசுற? என்னதான் இருந்தாலும் என் பொண்டாட்டி அவ.
ஐயோ நடிக்காத முத்த, ஜுன் ஜுன் ஜுக்கு பஜாலோ நடிக்காதடா.
ஹலோ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஹலோ, இல்லைங்க, கல்யாணம் ஆகல, பேச்சுலர் தான். நீங்க யாரு?
ஆ, உன் பொண்டாட்டி. வா, உனக்கு இருக்கு.
டேய், என்னடா பண்ணிக்கிருக்க? கூல் ட்ரிங்க்ஸ்ல ஒண்ணு இல்ல. என்ன பண்ற?
மிக்சிங் பண்ணிருக்கேன்.
சரி, போய் அப்படி ஒரு ஓரமா குடிச்சிட்டு வா. நான் ஏன் இங்க வச்சு என்ன பப்ளிக்ல குடிப்ப?
யார் குடிக்கிறதுக்கு?
நீ தானே அடிக்க போற.
மாப்பிள பொண்ணு மாப்பிளை கொடுக்க போறேன்டா.
பொண்ணு மாப்பிளைக்கு சரக்கு ஊத்தி கொடுக்க போறியா?
என்னடா பாவ ட்ரெண்டா இருக்கு. மிக்சிங் பண்ணி குடுக்கணும். அத குடிச்சோன்னா அவங்க ரியாக்ஷன் தருவாங்க பாருங்க. அந்த ரியாக்ஷனை அப்படியே செல்போன்ல படம் பிடிக்கிறோம். எடுத்து
காலையில ஏழு மணிக்கு எழுந்திருக்க சொல்றாங்கப்பா.
ஏழு மணிக்கா? சூரிய உதயத்தையே நீ பார்த்தது இல்லையே.
என்னையே காஃபி போட சொல்றாங்கப்பா.
உன்னையா? உங்க அம்மாவுக்கே நான் தானம்மா காபி போட்டு கொடுப்பேன்.
என் புடவை துணிமணி எல்லாத்தையும் என்னையே துவைக்க சொல்றாங்க.
உன்னை துவைக்க சொல்றாங்களா?
சோ என்னால முடியல. இந்தா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
உங்க அம்மா வீட்டுக்கு போறியா? ஐயய்ய, என்னால முடியாது, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
அப்ப குழந்தைங்க?
இதுங்க ரெண்டும் அவங்க அம்மா வீட்டுக்கு போட்டோம்.
ரேடியோவை கண்டுபிடிச்சது யாரு?
மார்க்கோனி.
மின்சாரத்தை கண்டுபிடிச்சது?
Thomas Alva Edison.
டெலிபோனை கண்டுபிடிச்சது?
Graham Bell.
விமானத்தை கண்டுபிடிச்சது?
Albert Wright, Wilbur Wright.
இந்த உலகத்திலே உனக்கு பிடிச்சது யாரு?
எங்க அப்பா.
இந்த உலகத்திலே உனக்கு பிடிக்காதது யாரு?
உங்க அப்பா பரதேசி நாய, அவன் தானே உன்னை பெத்தான். கரெக்ட்.
ஏங்க, இன்னைக்கு என் சமையல் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது.
உண்மையாவே?
உண்மையாலுமே வேற லெவலு.
சத்தியமா?
சத்தியமா, உன்னை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அமீர் தான், அமீர் தான்.
அப்புறம் ஏங்க உங்க தம்பி நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு போறாரு?
<laughs> அவனுக்கு என்ன கல்யாணம் ஆகலையில, அவனுக்கு பொய் பேச வராது. உன் மேல சத்தியமா இன்னைக்கு உன் சமையல் சூப்பரா இருந்தது.
ஏய் ரதி ரதி, என் ஃப்ரெண்டு என்னை தேடி வந்துட்டு இருக்காண்டி. அவன் கேட்டான மட்டும் வீட்டுல இல்லைன்னு சொல்லிடுறி.
ஏன் அப்படி சொல்ல சொல்றீங்க?
ஏய், எனக்கே தெரியாம ஜல்லிக்கட்டுக்கு என் பேரை கொடுத்துட்டானுங்கடி. வா வான்னு சொல்லி உசுறு எடுக்கிறானுங்கடி.
ஏய், இதுல என்ன இருக்கு, போய் கலந்துக்கோங்க.
ம், கட்டுன உன்னையே என்னால அடக்க முடியல, கட்டாத மாட்டை எங்க இருந்து நடக்க போறேன் சொல்லு.
எங்க இத படி.
இனிய பொங்கல் நல்லா அழுத்துக்கள்.
அடே உன் நாக்க நாலு. எங்க இத படி.
இனிய பொங்கல் நல்லா அழுத்துக்கள்.
அடே உன் நாக்க நாலு.
எத்தனை தடவை சொல்றது, எல்லாரும் இருக்கும்போது இடுப்பு கிள்ளாதீங்கன்ட்டு. நல்லா சொல்லுக்கா, எனக்கு சொல்லி சொல்லி அழுத்து போச்சு.
ஏன் உனக்கு இந்த வேலை?
எத்தனை தடவை சொல்றது, எல்லாரும் இருக்கும்போது இடுப்பு கிள்ளாதீங்கன்ட்டு. நல்லா சொல்லுக்கா, எனக்கு சொல்லி சொல்லி அழுத்து போச்சு.
ஏன் உனக்கு இந்த வேலை?
ரொம்ப ஓப்பனா சொல்றேங்க, உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க. நீங்களே சொல்லுங்க, உங்களை எப்படிங்க நான் கரெக்ட் பண்றது?
உள்ள வாங்க சார், நான் சொல்றேன்.
இவன் சந்தேகப்படவும் முடியல, சந்தேகப்படாம இருக்கவும் முடியல. கேட்டா தங்கச்சியும்.
ஆமா சார்.
கடவுளே, இந்த புது வருஷத்துல இருந்தாவது நான் கடன் தொல்லைலாம் இல்லாம இருக்கணும். ஒண்ணு என் கடன் தொல்லையெல்லாம் தீர்த்துரு, இல்லை எனக்கு கடன் கொடுத்தவங்களும் தீர்த்துரு.
நல்ல வேலை ஆமா, எங்களுக்கு எதுவும் கடன் கொடுக்கல.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் காசு கொடுத்து வாங்கின பொருள் உங்களுக்கு சொந்தமான பொருள் சார். நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். நான் என் புருஷனை இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அது எனக்கு சொந்தமான பொருள். நான் துணி துவனா துவைக்கணும், பாத்திரம் விளக்குனா விளக்கணும், வீடு கூட்டுனா வீடு கூட்டணும். ஏன்னா நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன் சார்.
ஏங்க ஏங்க பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கா?
இல்லைங்களே.
சிசிடிவி கேமரா எதுவுமே இல்லையா?
இல்லையே. எதுவும் இல்லைங்களே.
ஏங்க ஏங்க பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கா?
இல்லைங்களே.
சிசிடிவி கேமரா எதுவுமே இல்லையா?
இல்லையே. எதுவும் இல்லைங்களே.
என்னங்க, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். இப்போ நான் இப்போ நான் தனியாள் இல்ல.
உன் தங்கச்சி வந்திருக்காளா? எங்க இருக்கா? எங்க இருக்கா? எங்க இருக்கா?
முருகன், எத்தனை பொண்டாட்டி உங்களுக்கு? பத்தொன்பதா இருபதா? கேக்குறேன்.
பத்தொன்பதும் கிடையாது, இருபதும் கிடையாது.
ம், எந்த பொண்ணை பார்த்தாலும் நான் பாத்துக்கிறேன் சொல்வீங்களாமே.
ஆண்டவன் படைச்சான் கொடுத்தான்.
புருஷனுக்கு பொண்டாட்டி அதிகாரம் பண்ற உரிமை இருக்கா இல்லையா?
உரிமை இருக்கு, தைரியம் இருக்கா?
புருஷனுக்கு பொண்டாட்டி அதிகாரம் பண்ற உரிமை இருக்கா இல்லையா?
உரிமை இருக்கு, தைரியம் இருக்கா?
ஆனா ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் பேசும், அதுக்கு மேல பேசவே பேசாது. மகாலட்சுமி, ஏப்ரலுக்கு அடுத்த மாசம் என்ன மாசம்மா? பாத்தீங்களா?
குரங்குக்கு இருக்கு வாளு, நீ தான் என் ஆளு.
போடா. ஹலோ.
ஹலோ,
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க, கல்யாணம் ஆகல, பேச்சுலர் தான். நீங்க யாரு?
ஆ, உன் பொண்டாட்டி. வா, உனக்கு இருக்கு.